வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher two four two டிராக்டரும் டிப்பரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் சிலிண்டர் வண்டிங்க. இருபத்தி ஐந்து ஹெச்பி வரும். ஆறுநூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா டபுள் வீல் டிப்பர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. பிளாட்ஃபார்ம்லாம் வந்து நல்லா இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பதினெட்டு சேனல் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் டிப்பருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher two four two டிராக்டரும் டிப்பரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.